GOAT greatest of all time Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay முதல் முறையாக நடித்த இந்த goat படம் வர வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. அதாவது போன வியாழக்கிழமை செப்டம்பர் அஞ்சாம் தேதி. இப்போ இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆகும். ஒரு துப்பாக்கி மாதிரி, கத்தி மாதிரி, மெர்சல் மாதிரி ஏ பி சி என மூன்று சென்டர் ஆடியன்ஸையும் வேற லெவலில் திருப்திப்படுத்தும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. போதா குறைக்கு இந்த படத்தோட ஹைப்பை வேணும்னு அந்த டீம் அடக்கி தான் வாசிச்சாங்க. ஆனால் கடைசியாக மூணு நாட்களில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவும் பிரேம்ஜியும் கல்பாத்தி அர்ச்சனாவும் சேர்ந்து அந்த படத்துக்கான பில்டப்பை பயங்கரமாக பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ மூன்று நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. போதா குறைக்கு நம்ம பிரேம்ஜி என்ன சொன்னார்னா, இந்த goat படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் படும்டா அப்படின்னு அடித்து சொன்னார். ஆனால் இப்போ அந்த படத்தோட முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா லியோ படத்தோட முதல் நாள் வசூலோட கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போன வீடியோ சொல்லியிருந்தோம். அதாவது லியோ முதல் நாள் வசூல் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடிக்கு மேலே, ஆனால் இந்த goat படம் நூற்றி இருபத்தி ஏழு கோடி தான் ஆயிருக்கு அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த படத்தோட இரண்டாவது நாள் வசூல் விவரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதாக ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க ரசிகர்கள். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் இந்த இரண்டு நாள் வசூலை வந்து அறிவிக்கவே இல்லை இப்போ வரைக்கும். ஆனால் நம்ம விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் வசூல் உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா இந்த goat படத்துக்கு நூற்றி பத்து கோடி வந்து வசூல் ஆகிருக்குது. ஸோ முதல் நாள் வசூல் நூற்றி இருபத்தி ஏழு கோடி, இரண்டாவது நாள் வசூல் நூற்றி பத்து கோடி. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடிக்கு மேலே இரண்டு நாட்களில் வசூல் ஆயிருக்கு. ஸோ முதல் நாள் வசூலை விட இரண்டாம் நாள் வசூல் கிட்டத்தட்ட பதினேழு கோடி கம்மி அப்படிங்கிறது தான் விஷயமே வெள்ளிக்கிழமை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். அதாவது சனிக்கிழமையான நேத்தும் ஞாயிற்றுக்கிழமையான இன்றும் இந்த ரெண்டு நாளும் வந்து வேற லெவலில் வசூல் இருக்கும் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டுமே வந்து ஹாலிடேஸ், கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய வசூல் அடிக்கும். பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் முதல் நாள் வசூலோட இரண்டாம் நாள் வசூல் கிட்டத்தட்ட பதினேழு கோடி கம்மியாயிருச்சு அப்படிங்கிறதும் ஒரு அதிர்ச்சியூட்டும் விஷயம்தான். ஸோ இந்த ரெண்டு நாள் வசூல் எப்படி இருக்குது, இந்த ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக இந்த ரெண்டு நாள் வசூலை எப்போ தான் அறிவிப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.